இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் நாற்பத்தி ஒன்று. எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகத்தில் முழங்கால நின்று ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அதிக வல்லமை இருக்கு. ஏதோ ஒரு காரியம் நடக்கல, பல தடை, பல பிரச்சனை, பல போராட்டம்னா நம்முடைய முழங்காலை நம்ம முடக்கணும்னா தேவனிடத்திலிருந்து நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, சாதாரணமாய் ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் முழங்கால நின்று ஜெபிக்கிற ஜெபத்துக்கும் வித்தியாசம் உண்டு. தானியேலை நம்ம பார்க்கிறோம், முழங்கால் படியிட்டு தினம் மூன்று வேளையும் ஜெபிக்கிறாரு. சிங்க கெபியில போடுகிற சூழ்நிலை வந்துச்சு, கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டாராம். மூன்று வேளை ஜெபித்த தானியேலை ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார். இந்த சம்பவத்துல பார்க்கிறோம், குஷ்டரோகியாகிய ஒரு மனுஷன் ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால நிற்கிறாரு. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு முழங்கால நின்று ஜெபிக்கிறாரு. முழங்கால நின்று தேவனை நோக்கி கூப்பிடுகிறாரு. பிரியமானவர்களே, அற்புதம் உடனே நடந்தது. எனக்கு சுத்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகிறது. தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, முழங்கால நில்லுங்க, உங்க முழங்கால நீங்க முடக்குங்க, அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவ சமூகத்துல முழங்கால நின்று ஜெபிக்கும்படியாக ஆவியானவர் இந்த நாள்ல பேசி இருக்கிறீர். தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. நாங்க ஒவ்வொருவரும் தேவ சமூகத்துல முழங்கால நின்று ஜெபிக்கிற கிருபைகளை தருவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிங்க. அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. பலவீனங்கள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும். இந்த நாள் முழுவதும் தாங்கி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபம் பண்ணுங்க, முழங்காலை முடக்குங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.